அஸ்ஸலாமு அலைக்கும். 77வது இந்திய குடியரசு தினத்திற்காக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டம் மணிக்காரத்தெரு கிளை மற்றும் அரசு மருத்துவமனை இணைந்து மாபெரும் இரத்த தான முகாமை 24ஆம் தேதி ஜனவரி 2026 காலை 10:30 மணிக்கு கும்பகோணத்தில் உள்ள மணிக்கார தெருவில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த இரத்த தான முகாம் தஞ்சை வடக்கு மாவட்ட தலைவர் அப்துல் ரஹ்மான் தலைமையில் நடைபெற்றது.
தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டம் மணிக்கார தெரு கிளையின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி ஏன் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இஸ்லாமிய மார்க்கம் என்பது இந்த மார்க்கம் மனித நேயத்தை போற்றுகின்ற ஒரு மார்க்கம். பொதுவாக மார்க்கம் என்று சொல்வது, ஒரு மதம் என்று சொல்வது ஒரு குறிப்பிட்ட கடவுளை அடைவதற்கான வழிவகைகளை கற்று மட்டும் தரக்கூடிய ஒரு வகையில் அமைந்திருக்கும். எதை செய்தால் இறைவனை நாம் அடைய முடியும் என்ற கொள்கையை போதிப்பதுதான் ஒவ்வொரு மதமும் போதிக்கக்கூடிய ஒரு கொள்கையாக இருக்கிறத பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நேரத்துல இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது முழுக்க முழுக்க மனிதநேயத்தை, ஒரு கட்டத்தில் மனிதநேயம் என்று வந்துவிட்டால் கடவுளை கூட சற்று தள்ளி வைத்து மனிதநேய பணிகளுக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய அளவுக்கு. ஏன் இதை தெளிவாக இப்படி சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது கடவுளுக்கு செய்யக்கூடிய காரியத்தில் மனிதநேயம் போதிக்கக்கூடிய, மனிதநேயத்தை போற்றக்கூடிய ஒரு காரியம் நம்மிடத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்டால் அதற்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இந்த மார்க்கம் நமக்கு போதித்திருக்கிறது. இதற்கான சான்றுகளாக முகமது நபி, இஸ்லாத்தினுடைய இறை தூதராக இருக்கக்கூடிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வாழ்க்கையில் பல வரலாற்று சம்பவங்களை நம்மால் பார்க்க முடியும். அந்த முகமது நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மனிதர்களும் இந்த ஒட்டுமொத்த உலகமும் ஒரு நாள் அழிக்கப்பட்டுவிடும். ஒட்டுமொத்த உலகமும் இந்த மனிதர்களும் ஒரு கட்டத்தில் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டுவிடும். மீண்டும் அனைத்து மனிதர்களும் உயிர்ப்பிக்கக்கூடிய, மீண்டும் உயிர்த்தெழக்கூடிய ஒரு காரியம் நடைபெறும். அதுதான் மறுமை வாழ்க்கை, இன்னொரு வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய ஒரு சித்தாந்தத்தை இந்த இஸ்லாமிய மார்க்கம் போதிக்கிறது. அப்படிப்பட்ட அந்த மறுமை நாளில் தான் ஒரு மனிதன் தான் செய்த அந்த காரியத்திற்கு உரிய ஒரு கூலியை பெறுவான் என்று இந்த மார்க்கம் சொல்கிறது. அந்த நேரத்தில், அந்த கட்டத்தில் ஒரு மனிதன் வருவான். அந்த நேரத்திலே உலகத்தில் அவன் செய்த பணிகளை பற்றி, இறைவனுக்கு செய்த காரியங்களை பற்றி அங்கே இறைவன் விசாரிக்கக்கூடிய நேரத்திலே, அவனுக்கு உரிய கூலியை கொடுப்பதற்காக இருக்கக்கூடிய நேரத்தில் அவன் தொழுதாலும் வணங்கினாலும் நோன்பு நோற்றாலும் பிறர் மார்க்கம் சொன்ன அடிப்படையில் அடுத்தவர்களுக்கு சக்காத் என்ற ஏழை வரிகளை கொடுத்திருந்தாலும் அல்லது ஹஜ் யாத்திரை செய்து பெரிய ஒரு தியாகத்தை அர்ப்பணிப்பை சென்று இறைவனுக்காக சந்தித்து வந்திருந்தாலும் சரி, அந்த மனிதன் இந்த உலகத்தில் இன்னொரு மனிதனுக்கு அநியாயம் செய்திருந்தால், அக்கிரமம் செய்திருந்தால், அவனுக்கு துரோகம் செய்திருந்தால், அவனுக்கு ஏதும் துன்பம் விளைவித்திருந்தால், அந்த மனிதன் மன்னிக்காதவரை உனக்கு என்னிடத்தில் எந்த ஒரு நன்மையும் கிடையாது. அப்படியே ஏதேனும் நன்மை இருந்தாலும் கூட அந்த நன்மையை யார் பாதிக்கப்பட்டாலோ அவனுக்குத்தான் அது கொடுக்கப்படும், இந்த நீதி அங்கே வழங்கப்படும் என்று சொல்லி இறைவன் சொல்லக்கூடியதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை சொல்றாங்க. அப்ப அந்த அளவிற்கு மனிதநேயத்தை, கடவுளுடைய காரியம் என்று வந்தாலும் கூட அந்த காரியத்தை நீ என்ன உலகத்தில் செய்திருந்தாலும் அதை புறந்தள்ளி வைத்துவிட்டு மனிதர்களுக்கு நீ துரோகம் வைத்திருந்தால், மனிதர்களுக்கு நீ அநீதி வைத்திருந்தால் அதற்குத்தான் அங்கு விசாரணையில் முன்னுரிமை கொடுக்கப்படும். அதை விசாரித்து அது சரி காணப்பட்டால் தான் கடவுளுக்கு நீ செய்த மற்ற காரியத்தை கூட இறைவன் ஏற்றுக்கொள்கிறான் என்று சொல்லி நபிகள் நாயகம் சொல்றாங்க. அந்த அளவுக்கு உலகத்தில் மனிதர்களுக்கு, மனித நேயத்திற்கு, மனிதர்களுக்கு தீங்கிழைக்க கூடாது என்ற இந்த பண்பை இந்த மார்க்கம் நமக்கு சொல்லுது. அது மட்டும் இல்லை, ஏன் இதை இந்த இடத்துல நம்ம பதிய வைக்கிறோம்னு சொன்னா, உலகத்தில் கடவுளை மறுக்கக்கூடிய பலர் சொல்லுவார்கள். என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, கடவுளை மற மனிதனை நினை. அப்படின்னா என்ன? ஏன்பா கடவுள் கடவுள் அலையிறீங்க, ஏன் அவரே பிரார்த்திச்சுட்டு இருக்கிறீங்க? அவரை வணங்குறதை விட மனிதர்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, மனித நேயத்தை பாருங்க என்று சொல்லக்கூடிய இடத்துல நம்முடைய இந்த இஸ்லாமிய மார்க்கம் எப்படி சொல்லுது தெரியுங்களா? கடவுளை நினை, மனிதனை நினை. ஏன் அப்படி சொல்லுது அப்படின்னு சொன்னா, கடவுளை மறந்துட்டேன்னு சொன்னா மனிதனை நினைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக ஆகிவிடும். இன்னைக்கு காலகட்டத்தில் அப்படிதான் இருக்கு. கடவுளை மற மனிதனை நினைன்னு சொல்லிக்கிட்டு, ஆனா இன்னைக்கு என்ன ஆகுதுன்னா மனிதனையும் மறந்து செல்லக்கூடிய சமுதாயம் உருவாயிட்டு இருக்கு. ஆனால் கடவுளையும் நினைத்து கொண்டு மனிதனையும் நினைக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை இந்த இஸ்லாமிய மார்க்கம் உருவாக்குறது. நீ கடவுளை வணங்குறன்னு சொன்னா, கடவுள்கிட்ட உனக்கு நன்மை வேண்டும்னு சொன்னா மனிதனுக்கு நீ நன்மை செய், அதான் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுது. அப்ப கடவுளுக்குரிய ஒரு நன்மையை நீ அடைய வேண்டும் என்று சொன்னால் மனிதனுக்கு செய்ய வேண்டிய கடமை செய்யணும். எந்த அளவுக்கு திருமறை குர்ஆனிலே 5வது அத்தியாயம் சூரத்துல் மாயிதா என்று சொல்லக்கூடிய அத்தியாயம், அதுல இறைவன் சொல்வதுதான், நீங்கள் ஒரு உயிரை வாழ வைத்தால் பக்கத்து அன்னமா அஹியன்னாச ஜமியா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மனிதர்களையும் நீங்கள் வாழ வைத்தவர். ஒரு மனுஷனை நீ வாழ வச்சேன்னு சொன்னா அவர்களுக்கு நீ ஏதோ ஒரு வகையில உதவியாகவோ ரத்த தானமாகவோ அல்ல ஆபத்து நேரத்தில் உதவுவதோ எந்த வகையிலோ அந்த மனிதனுக்கு நீ உதவி செய்தார்னு சொன்னால், காப்பாற்றுங்கன்னு சொன்னா ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தை நீ காப்பது போன்ற ஒரு நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இறைவன் சொல்லுகிறான்னு சொன்னா, எந்த அளவுக்கு மனித நேயத்திற்கு இறைவன் முக்கியத்துவப்படுத்துறான்.
அப்ப கடவுளை நினைத்துக் கொண்டிருக்கக்கூடியவன் நீ கடவுளிடத்திலே நன்மை பெற வேண்டும் சொன்னால் மனிதனுக்கு முதல்ல நீ செய்ய, அவ்வளவு பெரிய என்கிட்ட நன்மை இருக்குது, அதை செஞ்சுட்டு வா என்று சொல்லி கடவுள் முன்னுரிமை கொடுக்கிறார் என்ற இந்த சித்தாந்தத்தை இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு வலியுறுத்துது. அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கொள்கையை சொல்லக்கூடியதுதான் இந்த இஸ்லாமிய மார்க்கம். அந்த அடிப்படையில் தான் நம்முடைய தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் சார்பாக தமிழகம் முழுவதும் இந்த மனிதநேய பணிகள் வெறும் இரத்த தான முகாம் மட்டுமே நடத்தாமல் ஒரு அவசர நேரத்தில் கூட கிட்டத்தட்ட பல இடங்களிலே பல மாவட்ட கலெக்டர் அலுவலகத்திலே நம்முடைய ஜமாத்தின் சார்பாக ஒவ்வொரு வருடத்திலும் நம்முடைய ஜமாத், இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் முதலாவதாக நாம அதிகமான ரத்த கொடையாளரை கொடுத்திருக்கிறோம் என்ற விருதுகளை இன்றைக்கு வரைக்கும் வாங்கி கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 13 வருடத்திற்கு மேலாக இதுவரைக்கும் நம்முடைய ஜமாத்து நாம் அதிகமான ரத்த கொடையாளர்களை கொடுத்திருக்கிறோம் என்ற இந்த விருதுகளை இன்றைக்கு வரைக்கும் நாம் வாங்கி கொண்டிருக்கிறோம். இறுதியாக நடந்த நம்முடைய தஞ்சை மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் கூட மாவட்ட கலெக்டர் அவர்களிடத்துல 2 விருதுகளை வாங்கியிருக்கோம். எதற்காக? சாதாரணமா பாத்தீங்கன்னு சொன்னா, அதுவும் எந்த அளவுக்குன்னு சொன்னா, அவசர நேரத்தில் ரத்த தானம் இந்த மாதிரி முகாம் அமைச்சு ஒரு 20 பேர் 30 பேர் இப்படி ஒவ்வொரு ஊர்களையும் கிளைகளையும் நடத்தி அப்படி நம்ம கொடுத்தோம்னு இல்லை. அவசர நேரத்தில் உதவி செய்தோம் என்று சொல்லி வருடத்திற்கு 520க்கும் மேற்பட்ட நபர்கள் இவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்ற விருதை நம்ம வாங்குறோம் சொன்னா, அவசர நேரத்திலே இவ்வளவு ஹெல்ப் பண்றோம் சொன்னா, இப்ப இது போன்ற நேரத்தில் நாம் ஆட்களை திரட்டி மக்களை திரட்டி அவர்களுக்கு எடுத்து சொல்லி எவ்வளவு ரத்த தானங்களை நாம் செய்திருக்கிறோம் என்று சிந்திச்சு பாருங்க. அப்ப இந்த அளவுக்கு மக்களுக்கு நாம் பணியாற்ற வேண்டும், மக்களின் நலனில் நாம் அக்கறை கொள்ள வேண்டும் என்று சொல்லி மனித சமுதாய பணிகளை முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு ஜமாத்தாக இந்த ஜமாத் செயல்படுகிறது. அதிலே எண்ணற்ற பணிகளை இந்த ஜமாத்தின் மூலம் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு ஆம்புலன்ஸ் மூலம் யாராவது பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு அவர்களுக்கு தேவைகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். பிற நிறுவனங்களை விட குறைந்த நாம் செய்யக்கூடிய ஒரு சேவையை நாம் மேம்படுத்துகிறோம், ஆம்புலன்ஸ் கொடுக்கிறோம். அதுபோல் சுகாதாரத்தை கொடுத்து அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றப்படுத்துவது என்று அக்கறை மக்களுக்கு பல உதவி செய்கிறோம். மக்கள் பொதுமக்களுக்கு மக்களுக்கு தேவையான உதவி செய்து அந்தந்த இருக்கக்கூடிய மக்களுக்கு குறைவாக எடுப்பது அரசுக்கும் வகையில் அதை தெரிவித்து அதை நிவர்த்தி செய்யக்கூடிய பணியை ஏற்படும். இப்படி மனிதர்களுக்கு செய்யக்கூடிய பணியையும் இறைவனுக்கு செய்யக்கூடிய பணி செய்யக்கூடிய பணி இறை பணியையும் மக்கள் பணியும் ஒன்று சேர்ந்து இந்த ஜமாத்து செயல்படுகிறது செய்கிறது என்பதை.
இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக குடந்தை மாநகர துணை மேயர் சுப தமிழழகன் கலந்து கொண்டார்கள். மாவட்ட பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டார்கள். கிளை பொறுப்பாளர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள் அனைவர்களும் இந்த நிகழ்ச்சியில் அதிகமாக பங்கெடுத்து தங்களுடைய இரத்தத்தை தானமாக வழங்கினார்கள். கிட்டத்தட்ட 30க்கு மேற்பட்ட சகோதரர்கள் தங்களுடைய இரத்தத்தை தானமாக கொடுத்தார்கள். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டம் மணிக்காரத் தெரு கிளை நடத்திய இந்த மாபெரும் இரத்த தான முகாம் மிகவும் சிறப்பாக நடைபெற்று முடிந்தது.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
Panasai Studio News Channel.